சர்வலோகாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று முடிவு அதிசீக்கிரம் என்று நாம் பார்க்க போகிறோம். ஒரு நாள் இஸ்ரவேல் தேசம் முழு உலகிற்கும் தேவனின் ஆசிர்வாதத்தின் வாய்க்காலாக மாறும் என்றே கர்த்தர் யூத மக்களை தேர்ந்தெடுத்தார். வருங்கால வரலாற்றை முன்கூட்டியே முன்னறிவிக்கப்பட்ட ஒரே நாடு இஸ்ரவேல் தேசம்தான். சுமேரியர்களும் ஏத்தியர்களும் யூதர்களுக்கு முன்னரே வாழ்ந்தாலும் அவர்கள் ஐநூறு வருடங்கள் சீனர்களுக்கும், ஆயிரம் வருடங்கள் கிரேக்கர்களுக்கும், மூவாயிரம் வருடங்களுக்கும் மேலாக அமெரிக்கர்கள் வாழ்வதற்கு முன்னும் வாழ்ந்தனர். யூதர்கள் இன்று இஸ்ரவேலில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் வாழ்கிறார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று என்று யோசுவா இருபத்தி ஓராவது அதிகாரம் நாற்பத்தைந்தாவது வசனம் கூறுகிறது. அண்ட சராசரங்களின் தேவனாகிய இயேசு கிறிஸ்து மாம்ச வடிவில் தோன்றிய போது யூத மனங்கள் அவரை தங்கள் மேசியாவாக ஒப்புக்கொள்ளாத போதிலும் எருசலேமிலும் இஸ்ரவேலிலும் நிகழப்போகும் எதிர்கால நிகழ்வுகளை அவர் முன்னறிவித்தார். இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்கள் இந்த தீர்க்க தரிசனங்களை பின்னர் உறுதிப்படுத்தினர் மற்றும் நிகழவிருக்கும் நிகழ்வுகளை பற்றி வேதாகம வாசகர்களுக்கு தெளிவுபடுத்தினர். எருசலேம், இஸ்ரவேல் மற்றும் உலகில் நடக்கும் இந்த நிகழ்வுகளை எந்த மனிதனும் புறக்கணிக்க முடியாது. யூதர்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனதே அவர்கள் சந்தித்த உபத்திரவங்களுக்கெல்லாம் காரணமாகும். யூதர்கள் தங்கள் ஆலியாவை எவ்வாறு கடைபிடிப்பார்கள், அதாவது கர்த்தரின் அன்பான தேசத்திற்கு திரும்புவார்கள் என்று தீர்க்கதரிசிகள் ஏசாயா மற்றும் எரேமியாவும் கணித்துள்ளார்கள். ஆகவே நாம் வாழும் இந்த இறுதி காலத்தின் முடிவில் இஸ்ரவேலில் எல்லாம் ஆயத்தமாக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலில் ஊழியம் செய்த காலத்தில் கூறியதை மேற்கோள் காட்டி இன்றைய தியானத்தை நிறைவு செய்கிறேன். மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தில், அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள், அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இந்நிலையில் இஸ்ரவேலில் நடக்கும் பல விஷயங்களை பார்க்கும் போது முடிவு மிக அருகில் உள்ளது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வேதாகமம் முன்னறிவித்துள்ள இந்த விஷயங்களை பற்றி இன்று சிந்தித்து வரவிருக்கும் முடிவுக்கு நாம் ஆயத்தமாவோம். மாரநாதா.